சென்னை எழும்பூரில் உள்ள தனியார் கல்லூரியில் ரோட்டரி சங்கம் சார்பில் சிறந்த ஆசிரியர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு சிறந்த ஆசிரியர்களுக்கான ரோட்டரி சார்பில் சிறப்பு விருதுகளையும் வழங்கி கௌரவித்தார். இந்த நிகழ்ச்சியில் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன், கவின்கேர் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சி.கே. ரங்கநாதன், ரோட்டரி இயக்குனர் எம். முருகானந்தம் மற்றும் ஆசிரியர்கள், கல்லூரி மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து நிகழ்ச்சி மேடையில் பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, நம்முடைய முதல்வர் தலைமையிலான அரசானது பள்ளி மாணவர்களுக்காக பல்வேறு நலத்திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல் குறிப்பாக மாற்றுத்திறனாளி நலனுக்காக அரசு சார்பில் கோவில்களுக்கு அழைத்துச் சென்றும் மெரினா கடற்கரையில் எளிதில் கால் நனைத்து இயற்கையோடு ரசிப்பதற்கு தனி பாதைகள் அமைத்தும் சிறப்பித்துள்ளது. ஆசிரியர்கள் பள்ளி பிள்ளைகளுக்கு சமத்துவம், சுயமரியாதை போன்றவற்றை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்த அவர், தரமான கல்வி தர வேண்டும் என்பதே இந்த அரசின் நோக்கம். அதை ஆரம்ப கல்வியிலேயே தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், இன்றைய காலகட்டத்தில் தரமான கல்வி மிகவும் அவசியம். அதை சமுதாயத்தில் அறம் சார்ந்த நல்ல மனிதர்களாக உருவாக்கக்கூடிய சமூக தொழிற்சாலை பள்ளிக்கூடம், அதை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு உள்ளது என்று தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டில் முதலமைச்சரை பொறுத்தவரை கல்வி வளர்ச்சியை உயர்த்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளார் என்றும், இன்றைய பள்ளி மாணவர்களுக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக நின்று தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் என்று தெரிவித்தார். 22,931 பள்ளி வகுப்புகளில் ஸ்மார்ட் போர்டு அமைப்பதற்கான திட்டத்தை முதலமைச்சர் தொடங்கி வைத்து தற்போது 2,500க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் செயல்படுத்தி வெற்றிகரமாக சென்று கொண்டு இருக்கிறது என்று கூறினார். அரசு பள்ளி, அரசு உதவி சார்ந்த பள்ளி, தனியார் பள்ளி என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. அனைத்து மாணவர்களும் எங்கள் மாணவர்கள்தான். தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் சமம் என்று கூறினார்.
3233 Excellence in Education என்ற வகையில் இன்றைக்கு என்னுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்குகின்ற ஒரு விழா. இதில் உரையாற்ற வந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற சக